வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர் மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எம்ஜிஆர் எந்த முகூர்த்தத்தில் பாடினாரோ தெரியல, வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேருங்கிற மாதிரி ஜிக்கு ஒரே வெற்றியா வந்து சேருது அப்படின்னு எல்லாரும் மகிழ்ச்சியோட ஆரவாரமா சங்கி எல்லாம் குஷியில இருக்காங்க. பாத்தீங்களா, அமெரிக்க அதிபர் பகச்சிக்கிட்டா என்ன, இந்த பக்கம் ஜி ஜின்பிங், இந்த பக்கம் புட்டின், நடுவில் நம்ம ஜி ஜி வர்றதுக்காக அவங்க காத்து இருக்காங்க. அந்த பாடி லாங்குவேஜை பாருங்கலாம் ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
இவங்க அறிவாளியாக இருந்திருந்தால் ஏன் ஜி ஆட்சிக்கு வந்திருக்க போகிறாரு, இந்த நாடு நாசக்காடாக இருக்க போகுது. இவங்க திருந்தாதனால தான் ஜி வந்தார், ஜி திருந்தாதனால தான் இன்றைக்கி காண்டாவெல்லாம் போட்டு நம்மளை அடிச்சுக்கிட்டு இருக்கான்ற மாதிரி இருக்கு. ஒரு ஒருத்தர் விருந்தினர் போனால் காத்துட்டு தான் இருப்பாங்க. இப்போ கல்யாண வீட்டில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் வாசலில் வந்து தான் வரவேற்பாங்க. இதில் இதில் என்ன பெருமை வேண்டி கிடக்கு, இப்போ எருமை மேய்க்கிறதுல என்ன பெருமைன்ற மாதிரி தான். அதாவது ரஷ்யா வந்திருக்கு, சைனா வந்திருக்கு அப்படின்றத தாண்டி ரஷ்யா சைனானால நமக்கு ஏதாவது பிரயோஜனம் உண்டான்னா ஒரு அதாவது என்ன சொல்ல ச அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் கிடையாதுன்றது தான். நீங்கள் சைனா இருக்குது அப்படின்னா சைனாவில் இந்தியர்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கா? இல்லை. சைனானால் நமக்கு ஏதாவது எக்ஸ்போர்ட் பண்ணி லாபம் இருக்கா? அவன்கிட்ட எல்லா பொருளும் அவன்கிட்ட தான் நம்ம இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு துளி எக்ஸ்போர்ட் கூட சைனாக்கு நம்மளால் பிரயோஜனம் கிடையாது. ரஷ்யாவுக்கு நம்ம ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கோமானால அதுவும் கிடையாது. என்னென்னா ரஷ்யா எண்ணெய் ஆட்டையை போட்டு விற்றுக்கிட்டு இருக்கோம், அதனால இந்திய மக்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கான்னா இல்லை.
குரூட் ஆயில் கம்மியாக தான் கிடைக்குது, ஆனால் பெட்ரோல் விலை
ஆனால் அந்த க்ரூட் ஆயில் இந்த இந்திய மக்களுக்காக கிடைக்குது, மக்களுக்கு குறைஞ்ச ரேட்டில் தராங்களா? இதை தான் ட்ரம்ப் கேட்குறாப்புல. ஸோ நீங்கள் அமெரிக்காவை பகச்சா என்னாங்கன்னு இவங்க லூசு பயல ஏதோ இது நினச்சிக்கிறான். ஆ அவனை தூக்கி போட்டால் தெய்வன், இவன் வந்துட்டானா அவன்
இந்த கட்சியிலேருந்து ஒரு விலகி அந்த கட்சிக்கு போனாருங்கிற மாதிரி இங்கே உள்ளுக்குள்ள லோக்கல் பாலிடிக்ஸ்.
அப்படின்னு மாதிரி நினச்சிது. அதாவது அமெரிக்காவை வச்சு தான் நம்ம பொருளாதாரமே இருக்குது. நம்ம பொருளாதாரத்தில் முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்ட் அமெரிக்காவை நம்பி தான் நம்ம இருக்கோம்.
அமெரிக்கா அல்லது அமெரிக்கா சொல்றதை கேட்குற நாடுகள் அப்படிங்கிற வகையில் அதை எடுத்துக்கலாமா?
ஐடி இண்டஸ்ட்ரி, ஆமாம் ஐடி இண்டஸ்ட்ரி நமக்கு இன்றைக்கி கொழிச்சுக்கிட்டு இருக்கு. பல லட்சம் பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கோடிக்கணக்கில் வேலை பார்க்குறாங்க. ஐடி இண்டஸ்ட்ரி ரிலேட்டடில் கோடிக்கணக்கான பேர் வேலை பார்க்குறான்னா எல்லாமே அமெரிக்காவை சார்ந்ததாக இருக்குது. புரியுதா? இந்த மாதிரி ஒரு வேலை வாய்ப்பு நீங்கள் ரஷ்யாவில் ரஷ்யாவில் நீங்கள் வாழவே முடியாது. அந்த குளிரில் தூங்கி எந்திரிச்சு சாப்பிட்டு சாப்பாடு போட்டால் கூட வா சாப்பிட்டு சாப்பிட்டு படுத்துருக்க கூட முடியாது. அந்த மாதிரியான கிளைமேட். ஸோ ரஷ்யாவுக்கு நமக்கு எந்த வகையிலையுமே ரஷ்யா வந்து நமக்கு பிரயோஜனப்படாது. சைனாவில் ஆறு மாதம் குளிர் கிளைமேட், அவனே கூப்பிட்டானாலும் நீங்கள் போய் வாழ முடியாது. அங்கே உள்ளவனுக்கு இடம் இல்லை. அவனுக்கு உங்களை கூப்பிட்டு பண்ணுற அளவுக்கு அவனுக்கு அறிவு பற்றாக்குறையோ சோம்பேறிகளோ அங்கே கிடையாது. அங்கே நூற்றம்பது கோடி பேர் இருக்காங்க.
அவங்களோட சட்டத்திட்டங்கிறதும் அதில் நம்ம அடாப்ட் ஆகிறதுக்கும்
வேலை அடாப்ட் ஆக முடியாது, அவங்களோட உணவுக்கு அடாப்ட் ஆக முடியாது, எதுக்குமே அடாப்ட் ஆக முடியாது. இப்போ நீங்கள் இங்கேருந்து போய் அமெரிக்காவில் போய் பன்னு ப்ரெட்டை சாப்பிட்டு வாழ்ந்துடலாம். சைனாவில் போய் பாம்பு சூப்பு நாய்க்கு நாய் பிரியாணி சாப்பிட முடியுமா அவங்களால? ஸோ உணவும் செட் ஆகாது. இது என்னன்னா சும்மா ஒரு ஷோ. இது போனதில் யாருக்கு பிரயோஜனம்னா ஜிக்கு பெருமை.
மனிதர்களுக்கு, இந்தியர்களுக்கு எந்தவித ஒன்றுமே ஒரு அம்மஞ்சல்லிக்கு பிரயோஜனம் கிடையாது. இதுதான் ஜியோடைய ஜிஜின்பிங் விசிட்டுக்கு உள்ள உண்மை.
ஆனா இங்க இருக்க மீடியாக்கள் முழுக்க வழக்கமா டிப்ளமசினா முன்னாள் வெளியுறவுத்துறை செயலாளர், அம்பாசிடரா இருந்தவங்க இவங்களை கூப்பிட்டு பேசுவாங்கிறத பார்த்துருப்போம். இல்ல ஒரு ஃபாரின் அஃபேர்ஸ் ரொம்ப நாளா ஃபாலோ பண்ண ஒரு மூத்த பத்திரிகையாளர்னு பார்த்துருக்கோம். ஆனா எங்க போயிட்டாங்கன்னா பாடி லாங்குவேஜ் எக்ஸ்பர்ட்டை கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்றாங்க. ஜி வரும்போது அவர் ஜி ஜின்பிங்கோட அந்த நடவடிக்கை செய்கை எவ்வளவு மரியாதையா நீங்க பாக்குறீங்கன்னு அவர்கிட்ட கேட்டு ஆறு
அவன் எவனோ ஒரு ஆகாவலியை பிடிச்சி வந்திருப்பான், அவனை எங்கேருந்து பிடிச்சாங்கன்னு தெரியல. தமிழ் சேனலில் பார்த்தீங்களா, இங்கிலீஷில் பார்த்தீங்களா?
இங்கிலீஷ்
இன்னும் தமிழ் சேனல் அந்தளவுக்கு போகல, இனிமேல் தான் போவாங்க. பட் அவங்க எவனா ஒரு கிறுக்கனை பிடிச்சி டைம் ஓட்டணும்ல, சங்கிகளை உற்சாகப்படுத்தணும்ல. நீ கேமரா டான்ஸ் இப்போ பார்க்கணுன்னு விருப்பப்படுறவனுக்கு ஏதாவது பெரிய நடிகை இல்லைன்னா கூட ஏதோ ஒரு பிள்ளையை பிடிச்சி ஆட விட்டணும் ஆறு மணி ஆயிடுச்சுன்னா. ஸோ அந்த மாதிரி தான் இவங்க கேமரா டான்ஸ் மாதிரி தான் இவங்களுக்கு. ஏழு மணி ஆச்சுன்னா ஏதாவது பேச ஆரம்பித்தாங்கன்னா ஒம்பது பத்து மணி வரைக்கும் ஓட்டணும்ல
பதினாலு பதினஞ்சு சேனல் இருக்கு நீ கிட்டத்தட்ட எல்லாரும்.
இருக்குது. அப்படி இருக்கும்போது எவனும் ஆள் கிடைக்க மாட்டான்ல. சேனலுக்கு அஞ்சு பேர் போட்டாங்கன்னா கூட அது இங்கிலீஷ் சேனல்லாம் பத்து பேர் உட்கார வைப்பேன், மணிக்கணக்காக உட்காந்துருப்பான். அவங்களுக்கு வேலை வெட்டி இருக்கா என்னன்னே தெரில.
ஆனா ஹேங்கர் தான் கத்தி, ஆனா ஹேங்கர் தான் கத்தி
ஆங்கர் பேசிகிட்டே இருப்பான், எவனையும் பேச விட மாட்டான். அந்த இவன்லாம் இருக்கான்ல படுபாவி ஒருத்தன் ஆர் சேனல், அவன்லாம் டே நீயா பேசுறதை கேட்கடா இவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சுருக்கன்ற மாதிரி கதையில் தான் இருப்பாங்க.
ஆர்
அவங்களாம் காசு கொடுக்குற காசுக்கு குலைக்கிற டிக்கெட்டு, அவங்கள என்னத்தை போய் சொல்கிறேன்.
இப்ப ஜி போயிட்டு வந்திருக்காருன்றதை தாண்டி வெளியிடக்கூடிய வீடியோக்கள்ல எதுவும் ஏன் சார் பேசுற விஷயங்களே வரமாட்டேங்குது? அது மியூசிக்கு ஒரு மாண்டேஜ்,
பேசுகிற விதம்னா ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஜிஜின்பிங்க்கு மேண்ட்ரின் தவிர எதுவும் தெரியாது, அது சைனீஸ் லாங்குவேஜ் தவிர. ஜிக்கு இந்தியை தவிர எதுவும் தெரியாது. புத்தினுக்கு ரஷ்யனை தவிர எதுவும் தெரியாது. இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக பெரும் தலைவர்கள் தான் இருந்தாலும் அவர்கள் வந்து எப்படின்னா ஒருத்தர் காது கேட்காது, ஒருத்தர் கண்ணு தெரியாது, ஒருத்தர் வாய் பேச முடியாதுன்ற மாதிரி தான் அந்த மூணு பேரும். இவர் சொல்கிறது அவருக்கு புரியாது, இவரால் பார்க்க முடியாது, அவர் பேசுகிறது இவரால் கேட்க முடியாது, இவர் சொல்கிறதுக்கு வாயே கிடையாது. இப்படி வந்து ஒரு கூட்டம் தான். அதில் ஜி சிரிச்சிருப்பார் இடையில, ஹாஹான்னு சிரிச்சா அது போன டைமே மீன்ஸ் போட்டாங்க. ஒன்றுமே தெரியலன்னா விழுந்து சிரிச்சிரு, சிரிச்சிட்டேன்னா உனக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு அப்படின்னு தெரிஞ்ச மாதிரி எல்லாம் புரிஞ்சு. இது ஒரு சைக்காலஜிஸ்ட் சொல்கிறேன்.
அது மெலோனி கிட்ட
சிரிச்சுக்கிட்டே, ஆமாம் சிரிச்சுக்கிட்டே அப்படி தலையை தலையை ஆடிட்டு சிரிச்சுட்டு அது விழுந்து விழு சிரிச்சிட்டிங்கன்னா நம்ம சொல்கிறது எவ்வளோ புரிஞ்சிருச்சு பாருங்க இவருக்கு அப்படின்ற மாதிரி தான் ஜியோடையது.
பயங்கரமா புரிஞ்சிருச்சு.
அதில் அவங்க ரெண்டு பேரும் ஆஃப் ஆயிடுவாங்க. இவன் பேசுறது நமக்கு புரியலை, நம்ம பேசுறது நமக்கே புரியலை, நம்ம ஒன்றுமே சொல்லி சிரிக்கிற அளவுக்கு என்ன அந்த அளவுக்கு காமெடி கிடையாது இது அப்படின்ற மாதிரி தான் ஜி காமெடி கிடையாதுன்ற மாதிரி தான் ஜி சிரிப்பார்.
இது ஒன்றும் அவ்வளோ பெரிய காமெடி இல்லையே.
இப்போ இதில் கூட மூணு பேரும் பேசுகிறாங்க குசு குசுன்னு, இவர் என்ன புரிஞ்சிச்சுன்னு தெரில. ஏன்னா எந்த அதிபராக இருந்தாலும் தப்பு கிடையாது, நம்மளே போனாலும் அந்த மாதிரி தான். கூட டிரான்ஸ்லேட்டர் வச்சுருப்பாங்க, ரஷ்யன் மேண்ட்ரிட் எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஒரு அஞ்சு ஆறு லாங்குவேஜ் அத்துப்படியான ஒரு யங் டேலண்டட் டிரான்ஸ்லேட்டர் வச்சு அவங்க பார்த்து பார்த்து எழுதி எழுதி ஜிக்கு சொல்லுவாங்க.
அவங்க சாப்பிட்டீங்களான்னு சைனீஸில் கேட்டாங்கன்னா சாப்பிட்டீங்களான்னு கேட்குறேன், ஆ சாப்பிட்டேன்னு ஆ அவங்க சாப்பிட்டாங்களாம்
இங்கிலீஷ்ல அவர்கிட்ட இவர் ஹிந்தியில சொல்றதை வாங்கி அவருக்கு சைனீஸ்ல சொல்லணும்.
அவர்கிட்ட சொல்லுவாங்க. இதுதான் வந்து நடைமுறை. இதில் இவருக்கு என்ன புரிஞ்சுன்னு தெரில. மூணு பேர்கிட்ட நின்று இவர் சிரிக்கிறாரு. அவங்களும் பார்த்துருப்பாங்க, நம்ம பேசுகிறது நமக்கே தெரியாது, ரஷ்யன்னு அவருக்கு தெரியாது. சைனாவும் ரஷ்யாவும் பார்டர் நாடுகள். அதனால் சை இப்போ ரஷ்யன் லாங்குவேஜ் ஜிஜின்பிங்க்கு தெரியாது, ஜிஜின்பிங்கோட சீன மேண்ட்ரிட் வந்து அவருக்கு தெரியாது.
அவருக்கு தெரியாது. அவங்க ரெண்டு பேர்
இவர் ரெண்டு நாடு தள்ளி இருக்கார், ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் தாண்டி தான் ரஷ்யா இந்த பக்கம் போகணும்.
இப்போ
இந்த பக்கம் இமயமலையை தாண்டி இவரால் போகவே முடியாது. இந்த பக்கம் சைனாவுக்கு போனாலும் வேலைக்கு ஆகாது. அப்புறம் இவர் எதுக்கு சிரித்தார் அப்படின்றது தான் ஒரு கேள்விக்குறியாக சந்தோஷம். சாங்க ட்ரம்ப் அங்கே உட்காந்து பார்த்துட்டு இருப்பார். மகனே உன்னைய பற்றி எனக்கு நல்லா தெரியும்,
நான் பேசுகிற இங்கிலீஷையே உனக்கு இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்றதுக்கு ஆள் வேணும்.
இதே உனக்கு புரிய தெரியாது, அப்புறம் அங்கே போய் சிரித்தா நம்ம நம்பிடுவோனா அப்படின்ற மாதிரி அவர் நினச்சிருப்பார்.
அவரு இந்த இந்த இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் ஒரு ட்வீட் பதிவை போட்டு விடுறாரு, இருக்கிற டேக்ஸை குறைங்கன்னு இப்போ வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் ரொம்ப லேட்டு. அமெரிக்கா இந்தியா கூட நடத்தின வர்த்தகங்கிறது ஒன் சைடடா எங்களுக்கு தான் பெருஞ்சுமான்னு அவரு இந்த நேரத்தில் போட்டு ஒரு ட்வீட்டை போட்டு
ஊட்டி விட்டுருக்காப்புல, அதனால் வராதுன்றாங்க. அப்போ இதை எப்படி தீக்கிறோம்? நம்ம நீண்ட கால உறவு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது பர்சன்ட் அமெரிக்கா சார்ந்து தான் இந்தியா இருக்குது பிஸ்னஸில், ஐடி இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி. சைனா எவனை வேணாலும் பகைச்சிக்குவான். ஏன்னா அவன் இந்த இருபது வருஷமாக வளரும் போது அமெரிக்காவில் என்னென்ன இருக்கோ அதை பூரா அவன் செஞ்சு முடிச்சிட்டான். சேட்டலைட் ஓன் லான்ச் அது ஒன்று தான் நம்மகிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் cable, American under ground cable, கடலுக்கடியில் வர்ற கேபிளை நம்பி அவனோட இன்டர்நெட் கிடையாது. அது தனி செட்டப்பு. சர்ச் இன்ஜின் தனி, வெப்சைட்ஸ் பூரா தனி. எல்லாம் அவன் அவனோடதை நம்ம பார்க்க முடியாது, நம்மளோடதை அவன் பார்க்க அவன் பார்ப்பான். ஆனால் நம்மளோட அவனோடது நம்ம பார்க்க முடியாது. ரஷ்யா கூட அப்படி இல்லை. ஆனால் சைனா எல்லாத்தையும் பேஸெல்லாம் செட் பண்ணிட்டு தான் ஒருத்தனை பாய்க்கிறான். ஓன்ட்ட மானியாக இருக்க மண்ணாங்கட்டி இருக்கா, கூகுளை மட்டும் ஆஃப் பண்ணி விட்டானுல உங்க கதை முடிஞ்சு போச்சு. புரியுதா உங்களுக்கு?
ஜி வெளியில போய் எடுக்கிறது வர போட்டோ கிட்ட ஏத்தி ப கொண்டு போறதே
எதுவுமே வராத, வெப்சைட்டே வேலை செய்யாத. இவரோட யூடியூபே எங்கே இருக்குது? அமெரிக்காவில் இருக்குது. இவர் யூடியூப்பில் போடுறாருல, ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில் போடுறாருல, இதெல்லாம் என்ன ஆஃப் பண்ணிட்டானா என்ன ஆகும்?
சுவிட்சு. அவரை வரவேற்க அங்க இருக்கவங்கள அங்க அவரை வரவேற்க அங்க இருக்க வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள்.
யாருக்குமே தெரியாத. இவர் வரவேற்கிறது இவருக்கே தெரியாது. புரியுதா? ஃபோன் எடுக்காது, பல பிரச்சனைகள் இருக்குது. இன்டர்நேஷ்னல் கால் போகாது. இப்போ அமெரிக்காவை சார்ந்து தான் நம்ம இருக்கோம்.
இது போக மஸ்கு கிட்ட வேற இங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் கான்ட்ராக்ட் வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
அந்த ஸ்டார் லிங்க் இங்க கொண்டு போறதுக்கு இங்க ஏஜென்ட் மாதிரி
போட்டு வச்சுக்கிட்டு. ஸோ வந்து இது எந்த வகையிலையும் பிரயோஜனப்படாது. எந்த வகையிலும் இந்தியர்களுக்கு பிரயோஜனம் கிடையாது. அமெரிக்காவை நீங்கள் பாய்க்க முடியாது, இதுதான் உண்மை. ஏன்னா நாற்பது பர்சன்ட் நம்மளை லாக் பண்ணியிருக்கான். திருப்பி ஜீரோலேருந்து ஆரம்பிக்கணும் ஆட்டையை. அந்த ஆட்டையை இன்னும் இவங்க ஆரம்பிக்கலை. ஜி வந்து பன்னெண்டு பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஓன் சர்ச் வெப்பு, சர்ச் இன்ஜின்னு எதுவுமே இல்லைங்க. அப்படி வச்சு நீங்கள் எப்படி அவனை போய் பாய்க்கிறீங்கன்றீங்க? சங்கிகள் ஏன் கொதிக்கிறான்?
பாதுகாப்பு பயண விமானமே இங்க மேக் பண்ணது இல்லைல்ல, அந்த டெக்னாலஜி.
அதான் அவர் பய அதாவது ஊருக்கெல்லாம் போய் சொல்கிறது மேக் இன் இந்தியா வாங்குங்க வாங்குன்னு. நீ போகிற விமானமே வந்து நீங்கள் எங்கே போய் ஏர் பஸ்ஸில் போய் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கீங்க. என்ன பொய் பித்தலாட்டம் பாருங்கள். இவர் அனுபவிப்பாராம், இவர் அமெரிக்கா விமானத்தில் இப்போ ட்ராவல் பண்ணுவாராம், அவன் இப்போ ஜெர்மன் காரில் போவாராம். ஆனால் மித்தவெல்லாம் இந்திய பொருளே வாங்கணுமா? என்ன பண்ணுறது?
ஜியை வந்து ஏதாவது பண்ண ஏதாவதுன்னா அப்ப அவருக்கு டிப்ளமேட்டிக் ரீதியா ஒரு நெருக்கடியை கொடுக்கலாம், இமேஜை காலி பண்ணலாம்னு முயற்சி பண்ணா பரவாயில்ல. ஆனா அங்க ட்ரம்ப்போட ஆலோசகர் இங்க இந்த குரூட் ஆயில் மற்ற விஷயங்கள் போறது வர்றதெல்லாம் பார்த்து இந்திய பிராமணர்கள் தான் அதை வந்து பெருமளவுக்கு எடுத்து கொழிக்கிறாங்கங்கிற ஒரு கமெண்ட்டை சொல்லி அது பல பெருஞ்சிக்கலா மாறி இருக்கு.
அதாவது என்னென்னா,
ஆனா ஜி வந்து ஆர்எஸ்எஸ் அது பின்னணியில் இருக்கிறவங்களை திட்டினா அவர் ரசிப்பார்? அவர் அவர் நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
அவர் ரசிக்கிறாரோ இல்லையோ, அது வேற ஒரு பிளானில் பண்ணது. ஆர்எஸ்எஸ் ஜியை காலி பண்ணுறேன் நம்பிக்கை கொடுத்தாங்க, கடைசியில் பண்ணல என்னொன்னே அவங்கள போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அமெரிக்கா. அதோட ஒரு வெளிப்பாடு தான் இந்த பிராமணர் விஷயம். அவங்களுக்கு பிராமினை பற்றி தெரியுது அப்படின்னா எவ்வளோ ரிசர்ச் பண்ணி வச்சுருப்பாங்க பாருங்கள். பிராமணர்கள் யார், அவர்கள் இவ்வளோ காசு அடிக்கிறான். ஆனால் பாவம் பிராமணர்கள் எவனும் அடிக்கலை. புரியுதா அவங்களுக்கு? அவன் எதாவது எண்ணெய் வாங்கி விற்றுட்டு இருக்கானா? இல்லை. அவன் வந்து சிஇஓவாக ஏதாவது வேலை பார்த்துட்டு இருப்பான் அம்பானி கம்பெனியில். ஆனால் அடிக்கிற பூரா அம்பானி தான். ஸோ குஜராத்திகள் தான். அவன் குஜராத்தின்னு சொல்லாமல் பிராமணர்கள்னு சும்மா பிட்டை போட்டிருக்காங்க. அடுத்து குஜராத்திக்கு தான் வர்றாங்க. ரைட்டா? அமெரிக்காவே இன்றைக்கி தான் வருது. நம்ம மூணு வருஷத்துக்கு முன்னாடியே அதை சொல்லிட்டோம். அமெரிக்கா என்றைக்காவது ஒரு நாள் குஜராத்திகள் அடிக்கும். அந்த வார்த்தை மட்டும் இன்னும் தொண்டை வரைக்கும் வருது. ஸோ வந்து வந்துடும், இன்னும் அடுத்து வரும். அடுத்து குஜராத்திகள் தான் வருவாங்க. குஜராத்திகள் தான் கொள்ளையடிக்கிறாங்கன்ற வார்த்தையை அமெரிக்கா சொல்லும்.
ஒரு ஒரு நாடு, நாட்டுக்குள்ள ஒரு மாநிலம், அதுல ஒரு சின்ன இனக்குழு, அதுல ஒரு குறிப்பிட்ட செக்ஷன் பர்சன்டேஜ்,
இது அடுத்து நடக்கும். சின்ன ஏரியா அவங்க சக்சன் மட்டும்தான் சாப்பிட்றான், இந்த காசை போகிறான் அப்படின்றத அடுத்து வெளியில் வரும்.
அதாவது இந்த பொருளாதார குவியலை பரவலாக்கணும்னு அவங்க ஒரு அறிக்கையை
அவங்க ஒரு அறிக்கை, அவன் தான் கம்யூனிஸ்ட்கார மாதிரி பேசுகிறான். யார்? இந்தியாவில் என்ன வேணாலும் பண்ணுவோன்றது வேறு விஷயம். நாங்கள் மொத்தமாக ஆட்டையை போடுவோம், ஊர் அடித்து உலையில போடுவோம், எது வேணாலும் பண்ணுவோம். ஏன்னா நம்ம தேசபக்தர்கள், நம்ம ஜியை தான் சப்போர்ட் பண்ணி ஆகணும். இப்போ ஜிக்கும் ஆர்எஸ்எஸ் சண்டை வந்ததுன்னா நம்ம வே யாரை சப்போர்ட் பண்ணலான்னு பார்க்கலாம். ஆனால் ஜிக்கும் அமெரிக்காவுக்கு சண்டை வந்துச்சுன்னா நம்ம ஜியை தானே சப்போர்ட் பண்ணி ஆகணும். ஜி தான் நமக்கு பிரதமர், இந்த நாட்டோடைய பிரதமர். ஸோ அந்த வகையில் அடுத்த அடிக்க விட விடக்கூடாது. ஜியை நம்மளே காலி பண்ணுவோம். நம்மளே பதவியை விட்டு இறக்கி நம்ம அவரை வீட்டுக்கு அனுப்புறதுன்றது அது நம்ம உள்நாட்டு பிரச்சனை.
எலெக்ஷன்ல
அதில் அமெரிக்காக்காரன் தள்ளிடக்கூடாது.
கோழி தலைக்கு சண்டை போடுற மாதிரிதான் நாங்க சண்டை போடுவோம், அனுப்புவோம், போ
ஆமாம், நாங்கள் போடுவோம், என்ன வேணாலும் பண்ணுவோம், கொல்லித்தலையை வாங்கி சாப்பிட்டு போவோம். எங்கள் ஜி நாங்கள் தான் பார்த்து, எங்கள் பிரதமர் செய்வோம் அப்படின்ற மாதிரி முறை செய்கிறது நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கிறது.
எங்க ஜிக்கு நாங்க தான் செய்வோம்.
தவிர அமெரிக்காக்காரன்லாம் அந்த அளவுக்கு பேச விடக்கூடாது, மாட்டோம்.
ஒரு நிறைவு கேள்வி சார். ஜி இந்த மாதிரி இப்போ சர்வதேச அளவில் என்ன போன வாரம் வரைக்கும் எல்லாம் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா, ராகுல் காந்தி சீனா ஏஜென்ட்னாங்க. இப்போ சீனாவோட ஜி போய் நெருங்கிட்டாரு. இப்போ அமெரிக்கா ஏஜென்ட்டுங்கிறாங்க. ஒரு ஒரு முடிவுக்கே வராமல் இருக்காங்கங்கிற மாதிரியான.
சுற்றி சுற்றி சொல்லுவாங்க, இலங்கை ஏஜென்ட்டுவா, ராமேஸ்வரம் ஏஜென்ட்டுன்னுவா, அடுத்து வந்து த தக்காளி ஏஜென்ட்டுன்னுவா, எதாவது வாய்க்கு வந்தால் சொல்லுவேன். இப்போ நீ நீ எந்த ஏஜென்ட்டு? நாடாளுமன்றத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசினார்ல, சீன ஏஜென்ட்டு ரஷ்ய ஏஜென்ட்டு அப்படின்னு. இப்போ நீ எந்த, உங்கள் ஜி எந்த ஏஜென்ட்டு, யாருக்கு ஏஜென்ட்டு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் என்ன பதில் சொல்ல? சும்மா வாய்க்கு வரதை அடிச்சு விட்றது தான். சங்கிகள் ஒளிந்தாதான் இந்த தேசம் உருப்படும். இந்த தேசம் உருப்படணும்னா சங்கிகள் ஒழியணும். சங்கிகள் ஒழிஞ்சால் ஜி ஒழிஞ்சுவார். ஜி ஒழிஞ்சால் அந்த நாடு சுபிட்சமாக
இப்போ இது இரட்டை வெற்றி ஜிக்கு. இந்த பக்கம் ஆர்எஸ்எஸ் சைலண்ட் பண்ணிட்டாரு, அந்த பக்கம் ட்ரம்ப்பையும் எதிர்த்து ராஜதந்திர ரீதியா.
பண்ணிட்டாரு. மக்கள் வாயில மண்ணு தான், மக்கள் வாயில மண், மக்களுக்கு எந்த பிரயோஜனமுமே கிடையாது.
அது ஜி இப்போ இரட்டை வெற்றியா இருந்தா என்ன, மூன்று வெற்றி.
மூணு வெற்றியாக இருந்தான்னா அதை பற்றி எவனும் கவலைப்பட மாட்டான்.
என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, அங்கே இவங்க குரூடாயில வாங்குறாங்க, ஆனால் பெட்ரோலை குறைச்சி தரல, அதுவும் மக்கள் தலையில தான் பண்ணு. இதுக்கு அமெரிக்காக்காரன் டாக்ஸ் போட்டால் அதுவும் இங்கே மக்கள் தலையில தான் பண்ணு.
மக்கள் தலையில் தான் விட ஜி அவர் பாட்டுக்கு அந்த ஃப்ளைட்டில் போயிட்டு வந்துட்டு
அடுத்தது வேற ஏதாவது ஒரு குட்டி நாடு அந்த அதிபரை கூப்பிட்டு இவரை, ஆனால் நம்ம நாட்டு விருது அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க சார், ஜிக்கு தான் பல நாடு கொடுக்குறாங்களே.
இருப்பார். அது கொடுக்க மாட்டாங்க. கொடுப்ப அவங்க சின்ன சின்ன பசங்க தானே, அவங்க இதை ஊர் திருவிழாவில் கொடுக்குற மாதிரி தான், சீல்டு கொடுக்குற மாதிரி தான் அவன் கொடுப்பான். அதுக்காக நம்ம கொடுக்க முடியுமா ஊர் திருவிழா பண்ணுறவனுக்கு? அந்த மாதிரி தான்.
பாப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். இது அடுத்தடுத்த கட்டத்துக்கு எப்படி போகுது, விஸ்வகுருவினுடைய அடுத்த ருத் ருத்ர தாண்டவமா இல்லை அது எதுவும் பெரிய அளவுக்கு கடவுள் விஸ்வரூபம் எடுக்கிற மாதிரி விஸ்வகுருவின் விஸ்வரூபம் அப்படின்லாம் தம்ப்நெயில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஜியை சக்திமான் ட்ரெஸ்லாம் போட்டு வட இந்திய மீடியாக்கள் ஃபயர் விட்றாங்க. யார் சூப்பர் ஹீரோ, என்ன முடிவுங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு பதிலுக்கு நன்றி.